இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இன்றைய நற்செய்தியிலே கூறுகின்றார், என் அன்பில் நிலைத்திருங்கள், உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும். அன்பு என்று சொன்ன உடனே நமக்கு என்ன புரிதலுக்கு வருகிறது? அன்பு உண்மையிலே புரிந்து கொள்ளப்படுகிறதா, அல்லது நாம் புரிந்து கொண்ட அன்பு உண்மையானதா என்ற ஒரு கேள்வியை நமக்குள்ளே நாம் எழுப்பிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் பொதுவாக நமது புரிதல் அன் அன்பு என்பது உணர்வு சார்ந்ததாக அல்லது ஒருவர் மீது ஒருவர் கொண்ட ஈர்ப்பு இவைகளை மையப்படுத்தி இருக்கின்றது. உடல் சார்ந்த ஒன்றாக இருக்கிறது அல்லது இன்பம் சார்ந்த ஒன்றாக இருக்கிறது. இப்படிப்பட்ட அன்பு என்பது உண்மையான அன்பு அல்ல. அன்பு என்பது ஒருவர் மற்றவருக்காக தன்னை தியாகம் செய்து கொள்வது. நம் உண்மையில உண்மையான அன்பு நம்மிடத்தில் இல்லை என்றால் நம் நம்முடைய உள்ளத்திலே நாம் வெறுமையை உணர்வது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் இன்று பல காதலிக்கின்ற நபர்கள் அல்லது திருமணம் செய்தவர்கள் தொடக்கத்தில் அன்பு இருப்பதை ஆழமாக நம்புகிறார்கள். அந்த அன்பு மகிழ்ச்சியோடு வாழ்க்கை நகருகிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் எங்களுக்குள் அன்பு இல்லை என்று சொல்லுகின்றார்கள். இது எதனை குறிக்கிறது? ஒருவர் மீது கொண்ட ஒருவர் ஒருவர் மற்றவர் மீது கொண்ட ஈர்ப்பினால் ஏற்பட்ட அன்பு ஒரு கட்டத்திற்கு மேல் இயங்காது. அதே ஒருவேளை ஒருவர் தன்னை மற்றவருக்காக தியாகம் செய்து எந்த ஒரு சூழலிலும் பிறரை மன்னித்து அவர்களிடம் இருக்கின்ற பலவீனங்களோடு ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற நிலையிலே அந்த மகிழ்ச்சி, அங்கு அன்பு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும், நிரந்தரமாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இயேசுடைய அன்பு என்பது உறவு மையப்பட்டதாக இருக்கின்றது, கீழ்ப்படிதலை அடிப்படையாக கொண்டுள்ளது. அதாவது இயேசு எல்லாரையும் அன்பு செய்கின்றார். அவரை நேசிக்கின்றவர்களையும் நேசிக்காதவரையும், அவரை துன்புறுத்துகிறவர்களையும் துன்புறுத்தாதவர்களையும், அவரை காயப்படுத்தினவர்களையும், அவர்களை அவரை தவறாக பேசினவர்கள் அனைவரையுமே அன்பு செய்கின்றார். ஆக இயேசு அன்பின் அடிப்படையிலே உறவை உருவாக்க முற்படுகின்றார். தன்னோடு மக்கள் அனைவரும் இணைந்து இருக்க வேண்டும் என்பதுதான். ஆக இறைவனில் நாம் இணைந்திருப்பது எப்படி முடியும்? அதற்கான தொடக்க புள்ளி எதுவென்றால், ஒன்று, நாம் இறைவனோடு பேசுவது. அவிலத்தரசம்மாள் சொல்வார்கள், ஜெபம் என்பது கடவுளோடு உரையாடுவது. நாம் எப்பொழுது நம்முடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரிடம் பேசுகின்றோமோ அல்லது ஜெபிக்கின்றோமோ, எப்பொழுது விவிலியத்தை எடுத்து வாசித்து அதை தியானித்து புரிந்து கொள்ள முற்படுகின்றோமோ, எப்பொழுது குடும்பத்தில் ஒன்றாக இணைந்து ஜெபிக்க முற்படுகின்றோமோ, எப்பொழுது தனிமையில் அமை அமர்ந்து தியானம் செய்கின்றோமோ அல்லது குடும்பத்திற்காக தியாகம் செய்கின்றோமோ, எப்பொழுது பிறரை மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றோமோ, எப்பொழுது உண்மையாக இருக்கின்றோமோ, அப்பொழுது இறைவனுடைய அன்பு நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய இல்லத்திலும் குடிகொண்டதாக இருக்கும்.
அதுபோன்று Jesus வுடைய அன்பை பெற்றுக்கொண்டவர்கள் நீண்ட நேரம் அல்லது நீண்ட நாட்களுக்கு மனதிலே மகிழ்ச்சியை உணர்வார்கள். ஆனால் இவ்வுலக இன்பம் என்பது சில நொடி பொடி பொழுதுகளில் நம்மை விட்டு அகன்று ஓடிவிடும். அந்த Jesus வுடைய அன்பை நாம் உணராததற்கு காரணம் என்ன என்றால், அந்த அன்பு, இறைவனின் அன்பு நம்முடைய உள்ளத்திலே வேரூன்றி இருப்பதில்லை. நம்மிடம் இருக்கின்றதெல்லாம் சுயநல அன்பாக இருக்கிறது. என்னுடைய இன்பம், என்னுடைய தேவை, என்னது எனது என்ற ஒரு எண்ணத்தில் இருப்பதனால் அதில் முழுமையை நாம் காண்பதில்லை. ஆனால் ஆண்டவர் என்ன சொல்லிக் கொடுக்கிறார்? ஒருவர் மற்றவரை அன்பு செய்தல், தாழ்ச்சியுடன் பணிவிடை புரிதல், தாராளமாக மன்னித்தல், இவ்வாறு நாம் செய்கின்ற பொழுது ஆண்டவருடைய அன்பு நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கும் என்பதுதான். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலே இறைவனில் இணைய முற்படுவோம். ஒரு ஒவ்வொரு நாளும் ஐந்து நிமிடமாவது ஜெபிக்க முற்படுவோம். அதாவது ஆண்டவரிடம் பேசுவதற்கு முற்படுவோம், அல்லது அமைதியாக இருந்து ஆண்டவருடைய குரலை கேட்க முற்படுவோம். ஏதாவது இரக்கச் செயல்கள் செய்ய முற்படுவோம். இவ்வாறு நாம் செய்கின்ற பொழுது கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிப்பதை கடைபிடிக்கின்றோம். அது மட்டுமல்ல, கடவுளோடு இணைந்திருக்கின்றோம். ஆகவே இறைவன் சொல்லுவது போன்று நாம் அன்பில் நிலை நிலைத்திருக்கக்கூடியவர்களாக மாறுகின்றோம். அந்த அன்பில் நிலைத்திருக்கின்ற பொழுது தானாக மகிழ்ச்சி நம்முடைய குடும்பத்திலே குடிகொள்ளும். ஆக இறைவன் இல்லை என்றால் அங்கே மகிழ்ச்சி இல்லை. மகிழ்ச்சி இருக்கிற இடத்தில் இறைவன் இருக்கிறார். சிந்திப்போம். இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.